அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பாசிப்பருப்பு டூ ஹவர்ஸ் ஊறட்டும். கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், பாசிப்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கப் அவல் சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அவல். நீங்கள் லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ரெசிபிக்கு. நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவலை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அவலை இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துப்போம். அவலை பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடய நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணேன். ஒரு அரை கப் கிட்ட தண்ணி சேர்த்தேன். இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா நைஸான மாவாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். அதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த மாவை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ராகி மாவு சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு கப் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். ராகியில் வந்து நம்ம தனிப்பட்டு நிறைய ரெசிபிஸ் பண்ணால் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி பாசிப்பருப்பு, அவல் இது எல்லாமே கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காகவும் சேர்க்குறோம். ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. பாசிப்பருப்பு ப்ரோட்டீன் ரிச், அவலும் வந்து ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் ராகி மாவை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நீர்க்க இருக்காமல் ஊத்தாப்பம் கன்சிஸ்டன்சிக்கு மாவை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு மாவை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சம் வச்சுருக்கோம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊத்தாப்பம் கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவல் போட்டு அரைச்சனால ஒரு பத்து நிமிஷம் அந்த மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ்க்கு நீங்கள் தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா போடுறேன். காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சுற்று சுற்றி எடுத்துப்போம். இந்த மூணையும் நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். கூடவே சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸுக்கும் கொஞ்சம் கம்மியான அளவு புளி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து வச்சதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சட்னியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே அவலோட சேர்த்து இந்த மாவு ஊறி கொஞ்சம் திக்காக இருந்தது. நான் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தண்ணியை விட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஊத்தாப்பம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் இன்றைக்கி ஊத்தாப்பம் ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறோம். நீங்கள் இதே இதை இன்னும் கொஞ்சம் நல்லா நீர்க்க மாவை ரெடி பண்ணி தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு மெல்லிசாக நீங்கள் மொறு மொறுன்னு தோசையாகவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் ஊத்தாப்பத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை சாதாரணமாக சாப்பிட்றதோட மேலே கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து கேரட்டை கொஞ்சமாக துருவி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே மேலாக நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போட்டு பண்ணலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து போட்டு கொடுக்கும்போது ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாயை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மேலே போட்டுடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையும் ஆட் பண்ணிவிடுவோம். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ராகி, பாசிப்பருப்பு, அவல் எல்லாமே வெந்து ரெடியாகும். லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாவுல எல்லாமே கோட்டாகி வரட்டும். ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த வெங்காயம் கேரட்லாம் வெந்து ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான டிஃபன் சூப்பராக தயாராயாச்சு. இதே மாதிரி நம்ம தோசையும் ரெடி பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள். ஊத்தாப்பம் பண்ணோம். கொஞ்சம் நல்லா தண்ணியை விட்டு மாவை தோசை மாவுக்கு கரைச்சி மெல்லிசாக இந்த மாதிரி நம்ம தோசையாகவும் ரெடி பண்ணலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஒரே மாவுலேயே நம்ம ஊத்தாப்பம் தோசை ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. பாசிப்பருப்பு, ராகி மாவு, அவல் மூணையும் வச்சு ஒரு அருமையான டிஃபனும் சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னியும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.